அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இந்த நாடுகளையெல்லாம் சும்மா விடமாட்டோம்னு மிரட்டியிருக்கு ஈரான். என்னடா நடக்குது அங்கே? இஸ்ரேல் ஈரான் மோதல் பயங்கரமா போயிட்டே இருக்கு நண்பர்களே. இஸ்ரேல் ராணுவ தளங்கள், அணுசக்தி மையங்கள் மேல தாக்குதல் நடத்த ராணுவ தளபதிகள், விஞ்ஞானிகள் உயிரிழந்திருக்காங்க. பதிலுக்கு ஈரான் ட்ரோன், ஏவுகணைன்னு இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம்னு மூணு கட்டமா தாக்குதல் நடத்தி அங்கேயும் உயிர்ப்பலி, காயம்னு நிலவரம் படுமோசம். இஸ்ரேல் இது ஆரம்பம்தான்னு இன்னும் தாக்குவோம்னு சொல்லியிருக்கு. போர் மூளும் அபாயம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ்னு கிறிஸ்தவ நாடுகள் களமிறங்கலாம்னு ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா அவங்க மூவரும் இஸ்ரேலின் உற்ற நண்பர்கள். இப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினாலோ தாக்குதலை தடுத்தாலோ இந்த பிராந்தியத்தில் இருக்கிற அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் நாடுகளோட ராணுவ கடற்படை தளங்கள் மேல தாக்குதல் நடத்துவேயாம்னு ஈரான் பகிரங்கமா மிரட்டி இருக்கு. இது மத்திய கிழக்குல பதற்றத்தை இன்னும் பயங்கரமாக்கி இருக்கு. உலக நாடுகளே உற்று நோக்குற இந்த சூழல் நம்ம நாட்டுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்த போர் பதற்றம் எங்க போய் நிற்கும்? ஒரு பெரிய யுத்தத்துக்கு இது வழிவகுக்குமா? உங்க கருத்து என்ன நண்பர்களே? கமெண்ட்ல சொல்லுங்க.